இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் மறக்க முடியாத பதினைந்து வீரர்களின் கதைகள். எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் வரும் ஆகஸ்ட் பதினைந்து அன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட உள்ளது. அந்த நாளில் பல இன்னல்கள், தியாகங்கள், போராட்டங்களின் மூலம் சுதந்திரத்தை நமக்காக வென்று தந்த வீரர்களை நாம் நெஞ்சார நினைவு கூற வேண்டும். முதலாவதாக மகாத்மா காந்தி. சத்தியாகிரக போராட்டத்தின் மூலம் இந்திய விடுதலையை உலகத்திற்கு முன்னெடுத்து காட்டியவர் மகாத்மா காந்தி. சுதந்திர இந்தியாவின் தந்தை என போற்றப்படும் இவர் பகவத்கீதை, சைன சமய கொள்கைகள், லியோ டால்ஸ்டாய் எழுத்துக்கள் போன்றவற்றால் ஈர்க்கப்பட்டார். கதர் உடை, சைவ உணவு, அகிம்சை, பொய் கூறாமை, வாரத்திற்கு ஒரு நாள் மௌன விரதம் ஆகியவற்றை கடைபிடித்தார். அவரது சுயசரிதை சத்திய சோதனை பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இரண்டாவதாக மகாகவி பாரதியார். கவிஞர், எழுத்தாளர், பத்திரிகை ஆசிரியர், விடுதலை வீரர், சமூக சீர்திருத்தவாதி என பன்முக ஆளுமை கொண்டவர் சுப்பிரமணிய பாரதி. நவீன தமிழ் கவிதைக்கு முன்னோடி. எழுத்தின் மூலம் மக்கள் மனதில் விடுதலை உணர்வை விதைத்தவர். பாலகங்காதர திலகர், உ வே சாமிநாதையர், வ உ சிதம்பரனார் போன்ற தலைவர்களால் உந்தப்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பாரதியாரின் படைப்புகள் இந்தியாவில் முதல் முறையாக நாட்டுடைமை செய்யப்பட்ட இலக்கியமாக அமைந்தது. மூன்றாவதாக சுப்பிரமணிய சிவா. அரசியலும் ஆன்மீகமும் இணைந்த போராட்டத்தை நடத்தி மக்களின் விடுதலை தாக்கத்தை தூண்டியவர். ஞானபானு என்ற இதழை நடத்திய இவர் தீவிர உரைகளால் வீரமுரசு என்று போற்றப்பட்டார். வ உ சி, பாரதியார் ஆகியோருடன் இணைந்து செயல்பட்டு தேசிங்குராஜன், சிவாஜி போன்ற நாடகங்கள் மற்றும் ஆன்மீக நூல்களை எழுதினார். நான்காவதாக கொடிகாத்த குமரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் திருப்பூரில் நடந்த சட்ட மறுப்பு இயக்கத்தில் தேசிய கொடியை கையில் ஏந்தியபடி காவலர்களால் தாக்கப்பட்டும் கொடியை தரையில் விழாமல் காத்து உயிர் நீத்தார். இதனால் திருப்பூர் குமரன் என்றும் கொடிகாத்த குமரன் என்றும் அழைக்கப்படுகிறார். ஐந்தாவதாக சுந்தரலிங்கம். வீரபாண்டிய கட்டபொம்மனின் நெருங்கிய தோழர். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் வெடிமருந்து கிடங்கில் தீ வைத்து தன்னையும் மனைவியையும் பலி கொடுத்து இந்திய விடுதலைக்காக உயிர் நீத்தார். இவரே இந்திய சுதந்திர போரின் முதல் தற்கொலை படை வீரர்களில் ஒருவர். ஆறாவதாக வ உ சிதம்பரனார். சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனம் தொடங்கி ஆங்கிலேய வணிக ஆதிக்கத்திற்கு சவால் விட்டார். தொழிலாளர்களின் சுரண்டலை எதிர்த்து தூத்துக்குடி நூற்பாலை வேலை நிறுத்தத்தை வழிநடத்தி தென்னாட்டு திலகர் என போற்றப்பட்டார். ஏழாவதாக புலித்தேவர். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்னில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வெள்ளையனே வெளியேறு என்ற முழக்கம் எழுப்பிய முதல் தலைவர். வெளிநாட்டு சக்திகளின் உதவியை கூட மறுத்து சுயநிறைவு போராட்டத்தை முன்னெடுத்தவர். எட்டாவதாக தி சே சௌ ராஜன். ரவுலட் சட்ட எதிர்ப்பு, உப்பு சத்தியாகிரகம் போன்ற இயக்கங்களில் பங்கேற்று சிறை சென்றார். மருத்துவராக இருந்த இவர் பல தலைவர்களை பற்றிய நூல்களும் தனது சுயசரிதையும் எழுதியுள்ளார். ஒன்பதாவதாக கோவை சுப்பிரமணியம். கோவை கதர் இயக்க தலைவர்களில் ஒருவர். அந்நிய துணி எதிர்ப்பு, வெள்ளையனே வெளியேறு இயக்கங்களில் பங்கேற்று பலமுறை சிறை சென்றார். காந்தியின் உரைகளை தமிழில் மொழிபெயர்த்ததால் my loud speaker என புகழ் பெற்றார். பத்தாவதாக நீலகண்ட பிரம்மச்சாரி. வாஞ்சிநாதன் நடத்திய ஆஸ் கொலை வழக்கில் தொடர்புடையவர். இருபதாயிரம் பேரை திரட்டி புரட்சி இயக்கம் தொடங்கியவர். வாழ்வின் இறுதியில் துறவு மேற்கொண்டு ஸ்ரீ ஓம்காரானந்தா சுவாமி என அறியப்பட்டவர். பதினொன்றாவதாக நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கி ஆயுத போராட்டத்தின் மூலம் விடுதலைக்காக பாடுபட்டவர். இரண்டாம் உலக போரின் போது வெளிநாடுகளிலிருந்து இந்திய சுதந்திரத்தை நோக்கி முன்னேறினார். பன்னிரெண்டாவதாக சர்தார் வல்லபாய் பட்டேல். சுதந்திர இந்தியாவின் முதல் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர். ஐநூறுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை ஒருங்கிணைத்து இந்தியாவின் இரும்பு மனிதர் என புகழ் பெற்றார். பதிமூன்றாவதாக கோபாலகிருஷ்ண கோகலே. இந்திய சேவகர் அமைப்பை நிறுவி வன்முறை தவிர்ப்பு மற்றும் சமூக மாற்றம் ஆகியவற்றை வலியுறுத்தினார். காங்கிரஸ் மூத்த தலைவராக கல்வி மற்றும் நிர்வாக சீர்திருத்தங்களில் பங்கு கொண்டார். பதினான்காவதாக ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் முதல் பிரதமர். ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்று பலமுறை சிறை சென்றார். சிறையில் இந்தியாவின் கண்டுபிடிப்பு உள்ளிட்ட நூல்களை எழுதினார். அணிசேரா இயக்கத்தின் முன்னோடிகளில் ஒருவர். பதினைந்தாவதாக பாலகங்காதர திலகர். இந்திய தேசியவாதி, சமூக சீர்திருத்தவாதி, விடுதலை போராட்ட வீரர் என பல்வேறு வகைகளில் போற்றப்பட்டவர் பாலகங்காதர திலகர். இந்திய விடுதலை இயக்கத்தில் மக்களால் மிகுந்த ஆதரவு பெற்ற முதல் தலைவராகவும் விளங்கினார். இவரது பெயருடன் லோகமான்யா என்ற கௌரவ பட்டமும் இணைக்கப்பட்டிருந்தது. இந்தியாவிற்கு தன்னாட்சி வேண்டுமென்று முதன் முதலில் வலியுறுத்திய தலைவர்களில் ஒருவரான திலகர், தன்னாட்சி எனது பிறப்புரிமை, அதை நான் பெற்றே தீருவேன் என்ற தனது வரலாற்று சொல்லால் இன்றும் தலைமுறைகளால் நினைவு கூறப்படுகிறார். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.